ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் 10 9ஆம் திருமொழி 7வது பாசுரம் திருநறையூர் பாசுரம். சீர்தழைத்த கதிர்ச்சென்னல் செங்கமலத்து இடையிடையின் பார்தழைத்து கரும்போங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் கார்தழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய் முடியின் தளிரடியே அடை நெஞ்சே. சீர்தழைத்த கதிர்ச்சென்னல் செங்கமலத்து இடையிடையின் பார்தழைத்து கரும்போங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் கார்தழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய்முடியன் தளிர் அடியே அடை நெஞ்சே. அதாவது ஊர் வளத்தை பற்றி எப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. வயலில் சென்னல் இருக்குது, நடு நடுவில் செங்கமலம் பூத்திருக்கு, அதுக்கு நடுவில் கரும்பும் ஓங்கி கரும்பும் வளர்ந்துருக்கு. இப்படிங்க நடக்குமா வயலில்? வயலில் சென்னல் கமலம் கரும்பு எல்லாம் வளர்ந்து அவ்வளோ வளம் மிக்க ஊர் அப்படிங்கிறத காமிக்கிறார். எப்படி காமிக்கிறார்? சீர்தழைத்த கதிர் சென்னல். சீர்தழைத்ததுன்னா செழுமையான சென்னல் கதிர்கள். அப்புறம் இடையிடையின் செங்கமலத்து நடுவில் நடுவில் தாமரைப்பூ, அதற்கு மேலே மிச்சம் இருக்கிற இடத்துல பாறுதழைத்து கரும்போங்கி. பாறுதழைத்துன்னா இந்த பூமியை வளப்படுத்துவதற்காக வளர்ந்த கரும்பு சாதாரண வளரல, ஓங்கி வளர்ந்திருக்கு. இப்படி பயன் விளைக்கும் திருநறையூர். ஊரின் நீர் நிலவளத்தை காண்பிக்கிறார் ஆழ்வார். சீர்தழைத்த கதிர்ச்சென்னல் செங்கமலத்து இடையிடையின், இடையிடைனா நடுவில், சீர்தழைத்தனா வரிசையாக செழுமையாக வளர்ந்த கதிர்ச்சன்னல்களுக்கு நடுவே செங்கமலத்து இடையிடையின், நடுவில் செங்கமலம், அவ்வளோ ஜலம் இருக்குது. தாமரை நிறைய தண்ணி இருந்தால் தான் வளரும். வயலில் வளர்றதுன்னா எவ்வளோ நீர் வளம் பார்த்துக்கோங்க. செங்கமலத்து இடையிடையின் பாறுதழைத்து கரும்போங்கி, இந்த மூணுமே ஒரு வயலில் வளர்றது. அப்படி பயன் விளைக்கும் திருநறையூர். இப்படியாக உலகுக்கு ஊரில் உள்ளோர்களுக்கு பயனை விளைக்கும் நிலத்தை உடைய திருநறையூரில் எழுந்திருக்கிறான் இந்த சுவாமி.
கார் தழைத்த திருவுருவன், ஒன்றும் இல்லை, கார் தழைத்தன்னா நல்ல நீருண்ட மேகம் போல நிறத்தை உடையவன். கார் தழைத்த மிக்க எவ்வளவு நீர் இருக்குமோ அவ்வளவு நீர் இருக்கிற மேகம். கார் தழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன், தேவர்களுக்கு அரசனவன். அவனுடைய தார் தழைத்த துழாய் முடியன், தார் தழைத்த நிறைய அவனுடைய கிரீடத்தில் நிறைய மாலைகள் சுற்றி இருக்கா, அது துழாய் மாலைகள், துளசி மாலைகள். தார் தழைத்த துழாய் முடியன் தளிர் அடியே அடை நெஞ்சே, தளிர் புரையும் திருவடியன் தலை மேலவே அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்லுவார். அப்படி பிரகாசிக்கின்ற தேஜஸ் பொருந்திய திருவடிகள் அடை நெஞ்சே அப்படின்னு சொல்கிறார். இந்த அடை நெஞ்சேன்னா முன்னாடி சொன்னேன், நம்மளை போக சொல்கிறார் அந்த ஊருக்கெல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சீர்தழைத்த கதிர்ச்சென்னல் செங்கமலத்து இடையிடையின் பாறுதழைத்து கரும்பூங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் காறுதழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தார்தழைத்த துழாய் முடியன் தளிர் அடியே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய.